வளரறி மதிப்பீடு. இதுல பாருங்க என்ன கேட்டு கொடுத்துருக்காங்கன்னா, ராஜா போலே நின்றிருந்தார். இதுல அடிக்கோடிட்ட சொல் யாரை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த ராஜா என்பது அந்த பாடல்ல யாரை குறிக்கும்னா சோழ கொள்ளை பொம்மை. சரிங்களா? அடுத்து அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ, அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் யாது? இந்த நித்தம்னா நாள்தோறும். பாடலில் இடம்பெற்றுள்ள பறவைகள் யாவை? காகம், குருவி. பொருந்தாத இணை எதுனா யானை, பானை. பானைகள் கீழே விழுந்து உடைந்தன. இந்த கீழே அப்படின்றதோட எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. கீழேனா மேலே. அடுத்து அடடா இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன், இது யாருடைய கூற்று அப்படின்னா காகம் தான். காகம் தான் அப்படி சொல்லும். அடுத்து கனத்த மழை பெய்ய காரணம் காற்று பலமாய் வீசியதால். அடுத்து பாருங்க, ஆவலோடு இச்சொல்லுக்குரிய பொருள் விருப்பமோடு. அடுத்து யார் யாரிடம் கூறியது? நாளை உங்கள் வீட்டிற்கு வணிகரை வரவழையுங்கள், நான் சொல்வது போல செய்யுங்கள். இந்த கூற்று யார் யாரிடம் கூறியதுன்னா மரியாதை ராமன் வந்து உழவர்கிட்ட சொல்லியிருப்பார். அடுத்து பாருங்க, பொருத்தமான நிறுத்த குறியிட்டு எழுதுக. பாருங்க, என்ன இப்படி செய்து விட்டீர்கள் அப்படின்னா அது வந்து வினாக்குறி. அடுத்து ஐயா மன்னித்து விடுங்கள், இங்கே கமா வரும், இங்கே ஃபுல் ஸ்டாப் வரும். அடுத்து பாருங்க, பாடலில் முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. பாருங்க, சட்டை சரிகை சா சா வந்திருக்கா. இங்கே இரவும் இங்கும் ஈ ஈன்னு வந்து, இங்கே பெருமை பெயரில் பே பே, இங்கே காக்கை காவல்காரர் கா கா வந்திருக்கா. சரிங்களா? அடுத்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாருங்க, நித்தம்னா நாள்தோறும், ஆவல்னா விருப்பம், உலாவுதல்னா உழவுதல்னா நடமாடுதல், நேர்த்தியான அப்படின்னா சீரான. இதுக்குண்டான ஆப்ஷன் இ. சரிங்களா? இதுதான் சரியானது. அடுத்து பாருங்க, பால் வகைகளுக்கு ஏற்ப பெயர்களை அட்டவணைப்படுத்துகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றற்பால், பலவின் பால். இதுல என்னென்ன வார்த்தைகள் அப்படி ஆண்பாலை சேர்த்து சார்ந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கம். பெண்பால் அப்படின்னா கலா அத்தை, கலா அத்தை. சரிங்களா? பலர்பால்னா இதுல நண்பர்கள், ஒன்றன் பால்னா தொடர்வண்டி, அப்புறம் மரங்கொத்தி பறவை. அடுத்து பலவின் பால்னா இதுல மான்கள். இந்த மாதிரி நம்ம எழுதணும். அடுத்து பாருங்க, அடிக்கோடிட்ட சொல்லை பிரித்து எழுதுக. அடிக்கோடிட்ட சொல் வாழை இலை, வாழை கூட்டல் இலை. அடுத்து இங்கன்னா பெயர் இல்லாத, பெயர் கூட்டல் இல்லாத. அடுத்து இங்க சொற்களை முறைப்படுத்தி எழுதுக. இங்க சொற்கள்லாம் மாறி மாறி இருக்கும், நம்ம முறைப்படுத்தி எழுதணும். எப்படி எழுதலாம்னா இதை மரியாதை ராமனிடம் இருவரும் சென்றனர். இதுல பாருங்க, அடுக்கி வைத்திருந்த பானைகள் கீழே விழுந்து உடைந்தன. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, இந்த பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இந்த பத்தியை படிங்க, கீழே கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையளிங்க. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. இதுல சரியான தொடர் என்னன்னா வாசு நெல்லையில் பிறந்தவன். இதெல்லாம் இந்த பத்தியில கொடுத்துருப்பாங்கப்பா. நீ இவ்வளவு வளர்ந்து விட்டாயா, இத்தொடரில் நீ என்ற சொல் யாரை குறிக்கிறது அப்படின்னா மரத்தை குறிக்கிறது. அப்புறம் இளைப்பாரி செல்ல என்பதன் பொருள் என்ன? ஓய்வெடுத்து செல்ல. அடுத்து பாருங்க, பத்தியில் இடம்பெற்றுள்ள பன்மை சொற்கள் இரண்டினை கண்டறிந்து எழுதுக. கடைகள், வயல்கள், உழவர்கள், பறவைகள். ஏதாவது இரண்டு எழுதுனா போதும். அடுத்து பத்தியை படித்து வினா ஒன்றை உருவாக்கி எழுதுக. நான் எழுதியிருக்கேன் வாசு பிறந்த ஊர் எது அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு என்ன வினா கேட்கணும்னு தோணுதோ அதை நீங்க இந்த இடத்துல எழுதலாம். அடுத்து பாருங்க, மறைந்துள்ள சொற்களை கண்டுபிடித்து எழுதுவோமான்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதுல நிறைய சொற்கள் இந்த இடத்துல மறைந்திருக்கு, கண்டுபிடிக்கலாமா? பாருங்க, இங்க கடல் அவங்களே கொடுத்துட்டாங்க. அடுத்து அன்புன்னு இருக்கா, இன்சொல், இங்க பால், கடல், இந்த மாதிரி இருக்கா. இங்க மக்கள்.
வேற என்னப்பா இருக்கு? குளிர்ச்சி, நன்றி. இந்த மாதிரி ஒவ்வொரு சொற்களாகவும் நம்ம கண்டுபிடிச்சு எழுதணும். சரிங்களாப்பா? இங்கேயும் நன்றி இருக்கு பாருங்க. அடுத்து பாருங்க, வரைந்தது யார், அவர் வரைந்தது என்ன கண்டுபிடித்து வட்டமிடுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க அதுக்கு ஹிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. எனக்கு வரைவது மிகவும் பிடிக்கும். இந்த படங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே வரைகிறாங்க. அடுத்து பாருங்க, எனக்கு கை கடிகாரம் கட்டுவது பிடிக்கும். இந்த படங்கள்ல யார் யாரெல்லாம் கை கடிகாரம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, எனக்கு இடது கை பழக்கம் உண்டு. இங்க இடது கையில வரையக்கூடியவங்கெல்லாம் யாரு? இப்போ இவங்க இடது கை, இவங்களும் இடது கை. அப்புறம் எனக்கு பச்சை வண்ணம் மட்டும் பிடிக்கும். இப்போ பிரஷ்ல பாத்தீங்கன்னா பச்சை வண்ணம் இருக்கக்கூடியது இவங்க தான். இப்போ இவங்க தான் சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, ஓவியம் வரைந்த கண்ணாடி உடைந்து விட்டுள்ளது, விடுபட்டதை வரைந்து எழுதுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த கண்ணாடி து-, துண்டுகளை பார்த்தீங்க அப்படின்னா இதுல டால்பின் மட்டும்தான் விடுபட்டிருக்கும். நீங்க வந்து இந்த டால்பின் இந்த இடத்துல வரைஞ்சு அந்த பெயரை இங்க எழுதணும். சரிப்பா? நான் வந்து வரையலை, நீங்க வேணா வரைஞ்சு இந்த இடத்துல எழுதுங்க. ஓகேவா? அடுத்து பாருங்க, உருவத்திற்குரிய தொடர்களை எழுதுவோமான்னு சொல்லி கேட்டிருக்காங்களா? இங்க வந்து சிங்கம் இருக்கு, சிங்கத்தை பத்தி இந்த இடத்துல எழுதிருக்காங்க. நம்ம வந்து யானை இருக்கு, அதனால யானை பத்தி எழுதலாமா? யானை ஒரு காட்டு விலங்கு. யானை உருவத்தில் பெரியதாக இருக்கும். இதற்கு நீண்ட பெரிய தும்பிக்கை இருக்கும். இதன் காதுகள் முதம் முரம் போன்று பெரியதாக இருக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, அவ்வளவுதான். நம்ம செகண்ட் லெசனோட ஆன்சர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்த ஒரு வீடியோவில் தேர்ட் லெசன்ஸ்க்கு உண்டான ஆன்சர்ஸை நம்ம பார்க்கலாம். ஓகே குட்டீஸ், thank you.